பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ராசிபலன். இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகியவற்றில் சிறிய சவால்கள் இருந்தாலும் மன உறுதியுடன் செயல்பட்டால் வெற்றியை அடையலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் நல்ல ஆலோசனை பெறுவது சிறந்தது. வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகள் உங்கள் முயற்சியை கவனித்து பாராட்டுவார்கள். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் சிறிய சவால்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அவற்றை தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறலாம். திட்டமிட்டும் நிதானமாக செயல்படுங்கள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். சேமிப்பு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தினால் எதிர்காலம் உறுதியாக இருக்கும். முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவை அமைதியாக பேசினால் தீர்க்கலாம். உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்புகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உறவுகளை வலுப்படுத்த நேரம் செலவிடுங்கள். ஆரோக்கியம். உடல்நிலை நன்றாக இருக்கும், ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு வேண்டும். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். சந்திர பகவானை வழிபடுங்கள், மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுங்கள்.